Dawn Pictures வந்து டிஎம்கே பினாமியா?
எலெக்ஷன் வருஷத்துக்காக மூடிருக்காங்களா எனக்கு தெரியாது. ஏன்னா அவங்களுக்கு கொஞ்சம் பேர் கெட்டு போயிருக்கலாம். பட் அதனால ஓட்டு குறையாது, ரெட் ஜெயண்ட்னால ஓட்டு குறையாது. பெரியார் ಏನோ பெரியவன்றீங்க, அவன்லாம் மனுஷனாங்க. அவன் தமிழை வந்து காட்டு முன்னாடி லாங்குவேஜ் சொன்னான். அவனையெல்லாம் எதுக்கு நீங்க மதிக்கிறீங்கன்னு நான் கேட்குறேன். நீங்க வந்து ஒருத்தனை வச்சுக்கிட்டே கேம் ஆடுவானுங்க அரசியல்வாதிங்க. பெரியார் அப்படின்னு ஒருத்தன் கேம் ஆடுவான், ஒருத்தன் இன்னொன்று வச்சு கேம் ஆடுறதுன்னா பொறுக்கித்தனமா எனக்கு தோணுது. இவங்க டிஎம்கே காரங்க பண்றது ரொம்ப தப்பா தோணுது, மற்றவங்க பண்றது தப்பா தோணுது. இவங்கெல்லாம் பார்த்துருந்தா நாளைக்கு உருப்படாத நாடு. ஸோ அதனால அந்த மாதிரி பாலிட்டிஷியன்ஸ் திருந்தணும் தம்பி. இல்லைன்னா நாடு உருப்படாது தம்பி. எல்லாருக்கும் ஃப்ரீயா காசை கொடுத்து நீ சாப்பிட்டு சாப்பிட்டு தண்ணி அடிச்சு தூங்குடான்னா ஒரு மந்திரி கருமம் முடிச்சு அவன் மனுஷனா அவன் கருமம் தம்பி. சாராயம் பண்ற ஷாப் வச்சுக்கிறீங்க, பாலிட்டிஷியன் பூரா வச்சிருக்கான். அவன் எல்லாம் உண்மையா நியாயமானவனா இருந்தா நான் சொல்றேன், எல்லாரும் முதல்ல அதை நிறுத்துங்கடா, அந்த வியாபாரத்தை நிறுத்துங்க. என்னது பொறுக்கித்தனம் நீங்க பண்றது? பவர்ல உட்காந்துப்பீங்க, சாராயத்தை கவர்மெண்ட்டுக்கு விற்பீங்க, எல்லா மக்களையும் முட்டாளாக்குவீங்க, எல்லாரும் உன்னை கேட்டுட்டு இருப்பாங்க. கேவலமா இருக்கு இது. அவங்களுக்கு ஆசை. அவன் குடும்பம் உருப்படுமா? ஒரு குடும்பம் அவன் குடும்பம் உருப்பட உருப்பட அவன் நல்ல சாவு சாக மாட்டான். நான் நிறைய வாட்டி சொல்லியிருக்கேன், லஞ்சம் வாங்குற இன்னைக்கு நிறுத்துங்க, நாளையிலிருந்து நல்லவனா வருங்க. இதுவரை வந்து அதை விட்டு நேற்று வரை கெட்டவனா இருந்தா ரைட், இன்னைக்கு மத்தியானத்துல இருந்து நான் நல்லவனா இருக்கப்பா வாங்க. அப்ப நீ தானே கடைசி வரைக்கும் மந்திரியா இருப்பா, அதுதானே கரெக்ட். நீ லஞ்சம் கொடுத்தே மந்திரியா இருப்பா என்ன? இவன் ஒருத்தன் வந்து முஸ்லீமை மட்டும்தான் நொட்டு நொட்டு நொட்டிகிட்டே இருக்கான், அதுவும் பொறுக்கித்தனம். ஒருத்தன் ஹிந்து தான் நல்லவன்றான், இதுவும் பொறுக்கித்தனம். என்னோட எல்லாரும் அவன் வேலையை பார்க்கறாங்க. முஸ்லீம் என்ன தப்பு பண்ணா, இல்லை ஹிந்து என்ன தப்பு பண்ணா, அவன் வேலை அவன் பார்க்கறான். எனக்கு என்னை வாழ்க்கையில நிமித்தினவன் வந்து ஒரு முஸ்லீம் ஃபேமிலி. நான் பேசினா அழுதுருவேன் எமோஷன் ஆகி. அவன் இல்லைன்னா நாளைக்கு நாராயணங்கிறவன் இல்லை, செத்து போயிட்டான் அவன்.
கரெக்ட்.
எனக்கு வருத்தம் ரொம்ப, அவனை காப்பாத்துறதுக்கு.
மீடியா ஸ்கொயர் நேயர்களுக்கு ஹாய். வேட்டையாடு விளையாடு படத்தின் தயாரிப்பாளர் மிஸ்டர் மாணிக்கம் நாராயணன் அவர்கள். ஹலோ சார், எப்படி இருக்கீங்க?
வணக்கம். நல்லா இருக்கேன்.
உங்க இப்போ ஒரு புது தயாரிப்பாளர் வந்திருக்காங்க, Dawn Pictures.
ம்,
அவங்க இந்த பராசக்தி படம் இப்போ வரப்போகுது கொஞ்ச நாள், அதை யார் எடுத்துட்டு இருக்காங்க.
சரி.
இப்போ அவங்க இதில் ரைடு நடக்குது, அது ஏதாச்சும் உங்களுக்கு தெரியுமா ஐயா?
எனக்கு நிஜமாக அதை பற்றி ஐடியா இல்லை தம்பி. இவங்க சொல்கிறானுங்க ED raid வந்து டார்கெட் பண்ணுறாங்கன்னு சொல்லிட்டு, அது எந்த அளவு உண்மைன்னு எனக்கு தெரியல தம்பி.
டார்கெட் பண்ணுறாங்க.
இப்போது இது உண்மையாகவும் இருக்கலாம், because we have no authority to question them. சரி, அது வந்து கவர்மெண்ட்டோட பாடி, அதை வச்சு அவங்க அரசியல்வாதியையும் ரைட் பண்ணலாம், படம் எடுக்கிறவங்க ரைட் பண்ணலாம், யார் வேணாலும் ரைட் பண்ணலாம், எம்புரானையும் ரைட் பண்ணலாம், யார் வேணாலும் ரைட் பண்ணலாம். அது வந்து இன்ன காரணத்துக்காக ரைட் பண்ணாங்க அப்படின்னு நம்ம சொல்ல முடியாது. இவன் ஒருத்தன் வந்து முஸ்லீமை மட்டும்தான் நொட்டு நொட்டு நொட்டிகிட்டே இருக்கான், அதுவும் பொறுக்கித்தனம். ஒருத்தன் ஹிந்து தான் நல்லவன்றான், இதுவும் பொறுக்கித்தனம். என்னோட எல்லாரும் அவன் வேலையை பார்க்குறாங்க. முஸ்லீம் என்ன தப்பு பண்ணா, இல்லை ஹிந்து என்ன தப்பு பண்ணா, அவன் வேலை அவன் பார்க்குறான். அவனுக்கு டெய்லி இந்தான கஞ்சி காய்ச்சி குடிச்சு பிள்ளைங்களை காப்பாற்றணும்னு பார்ப்பானா, இல்லை இதை தூக்கிட்டு அலைவானுங்களா? ஒருத்தன் செருப்பு மாலையை போடுறான், அப்புறம் அவனை பெரியார் ஏனோ பெரியவன்றீங்க, அவன்லாம் மனுஷனாங்க. அவன் தமிழை வந்து காட்டு முன்னாடி லாங்குவேஜ்னு சொன்னான். அவனையெல்லாம் எதுக்கு நீங்கள் மதிக்கிறீங்கன்னு நான் கேட்குறேன். அந்த ஆள் சொல்லிட்டு அவர் வேலையை பார்த்துட்டு போயிட்டாரு.
சரி, நான் என்ன சொல்கிறேன், நீங்கள் வந்து ஒருத்தனை வச்சுக்கிட்டே கேம் ஆடுவானுங்க அரசியல்வாதிங்க. பெரியார் அப்படி ஒருத்தன் கேம் ஆடுவான், ஒருத்தன் இன்னொன்று வச்சு கேம் ஆடுறதுன்னா பொறுக்கித்தனமாக எனக்கு தோணுது தம்பி. நீ என்னடா சாதிச்ச? அவன் தான் செத்து போயிட்டான்ல. இப்போ அப்பா அம்மா இருக்காங்க தம்பி, அப்பா அம்மாவை நம்ம ஃபோட்டோ வச்சு தானே கும்பிடுறோம். அந்த மாதிரி நீ ஃபோட்டோ வச்சு கும்பிட்டுக்க, அதை வச்சு மக்களை வந்து ஏமாத்தாதுன்ற நான். பெரியார் இதை சொன்னார், அவர் பெண் உரிமை சொன்னார், அது நல்ல காரியம் பண்ணார். தமிழை காட்டு மிராண்டின்னு அது யார் காரியம் பண்ணா? அவர் ஏன் பண்ணார் அதை? ராமருக்கு ஏன் செருப்பு மாலை போட சொன்னது யார்? ஏன் போட்டாங்க? அப்புறம் சனாதனம்ன்ற பற்றி பேசுவானுங்க. இதெல்லாம் கர்மம், இதெல்லாம் நம்ம ஏன் பேச? இதெல்லாம் வந்து எனக்கு வந்து ரொம்ப, அதாவது இவங்க டிஎம்கே காரங்க பண்ணுறது ரொம்ப தப்பாக தோணுது, மற்றவங்க பண்ணுறது தப்பாக தோணுது. இவங்கெல்லாம் பார்த்துருந்தா நாளைக்கு உருப்படாத நாடு இது. இப்படியே பிரிவினைவாதத்தை தோண்டி இப்போ நீ முஸ்லீம் பையன் நான் இந்து போய் இப்படியே போயிட்டு இருந்தால் எப்படி தம்பி ஆகும்? எனக்கு என்னை வாழ்க்கையில் நிமித்தினவன் வந்து ஒரு முஸ்லீம் ஃபேமிலி. நான் பேசினா அழுதுருவேன் எமோஷன் ஆகி. அவன் இல்லைன்னா நாளைக்கு நாராயணங்கிறவன் இல்லை, நான் என்ன பண்ண முடியும் இதுக்காக? அவங்க தான் என்னை நிமித்தி விட்டாங்க. முகமது தாயிர், முகமது சலீம் 2 பேர். அவங்க குடும்பம் இல்லைன்னா நான் இன்னைக்கு இல்லை. எனக்கு முதல் கேமரா அவங்க தான் கொடுத்தாங்க. என் மேலே உயிர், அவனுக்கு நான் ஹெல்ப் பண்ண அப்புறம் அது அப்புறம் நான் கிழிச்சது. முதல்ல அவன் தான் எனக்கு பண்ணான், ஆனால் அவன் தான் போட்டான். அவனுக்கு நான் அப்புறம் ஏன்னா என்னெல்லாம் போட்டு கொடுத்தேன். அவன் வாழ்க்கையில் பிரச்சனை வந்த போது அது அடுத்த பிரச்சனை. முதல்ல எனக்கு அவன் தானே ஹெல்ப் பண்ணான். எனக்கு எத்தனை முஸ்லீம் ஹெல்ப் பண்ணிருக்காங்க அவங்களுக்கு தெரியுமா? கிட்டத்தட்ட 10 பேர் ஹெல்ப் பண்ணியிருக்காங்க. அலாவுதீன் ஒருத்தர் எக்கச்சக்கமாக ஹெல்ப் பண்ணார். அவுட் ஆஃப் வே எல்லா வேலையும் விட்டு என் வேலையை பார்ப்பாரு. அப்படி தம்பி முஸ்லீம்ஸ் அப்படி ஹெல்ப் பண்ணியிருக்காங்க. இப்போ இவனுங்க பண்ணுறதை பார்த்தா கோமாளித்தனமாக இருக்குது. சரி, நீ எதுக்கு ஒருத்தனை முறைக்கணும்? அவன் முஸ்லீமாக இருக்கட்டும், கிறிஸ்டியனாக இருக்கட்டும், இந்துவாக இருக்கட்டும், எதுக்குடா ஒருத்தனை ஒருத்தன் கேள்வி பண்ணுறீங்க? எதுக்கு நீ அன்னசரியாக ஒருத்தனை ப்ரொமோட் பண்ணுற? இப்போ என்னை கேட்டு நான் சொல்கிறேன்னா என்னுடைய அனுபவம், நான் வாழ்க்கையில் சந்திச்சது, அதை நான் சொல்லத்தான் செய்வேன். நான் பாலிட்டிஷியன் இருந்தால் சொல்லியிருப்பேன். அதுக்காக நான் எல்லா மேட்டரையும் எடுத்துக்கிட்டு போட்டுக்கிட்டு இருக்க மாட்டேன். சரி, உனக்கு ஹெல்ப் பண்ணவனு நன்றியோட நினைவு கூறுறது நியாயம், மனிதத்தன்மை, அதை நான் பண்ணுறேன். ஸோ அதனால் அந்த மாதிரி பாலிட்டிஷியன்ஸ் திருந்தணும் தம்பி. இல்லைன்னா நாடு உருப்படாது தம்பி. எல்லாருக்கும் ஃப்ரீயாக காசை கொடுத்து நீ சாப்பிட்டு சாப்பிட்டு தண்ணி அடிச்சு தூங்குடான்னா ஒரு மந்திரி கருமம் பிடிச்ச அவன் மனுஷனா அவன் கருமம் தம்பி. தண்ணி அடிச்சு தூங்குனா என்ன தப்பா? வேலையை பார்க்க வேண்டாம். அவனுக்கு மீன் பிடிக்க கற்றுக் கொடுக்கணுமே தவிர நீ மீனையும் கொடுத்து சோத்தையும் கொடுத்து எல்லாம் கொடுத்து தண்ணியையும் கொடுத்து டாஸ்மாகையும் கொடுத்து என்ன எப்படிடா? அப்புறம் லஞ்சத்தை கொடுத்து நீ டாஸ்மாக்கில் குடின்ற, நீ ஏன் இது ஷாப் வச்சுக்கிற, இந்த இது என்னது கருமத்தை, இந்த சாராயம் பண்ணுற ஷாப் வச்சுக்கிறீங்க. பாலிட்டிஷியன் பூரா வச்சுருக்கான். அவன் எல்லாம் உண்மையாக நியாயமானவனாக இருந்தால் நான் சொல்கிறேன், எல்லாரும் முதல்ல அதை நிறுத்துங்கடா, அந்த வியாபாரத்தை நிறுத்துங்க. என்னது பொறுக்கித்தனம் நீங்கள் பண்ணுறது? பவரில் உட்காந்துப்பீங்க, சாராயத்தை கவர்மெண்ட்டுக்கு விற்பீங்க, எல்லா மக்களையும் முட்டாளாக்குவீங்க, எல்லாரும் உன்னை கேட்டுட்டு இருப்பாங்க. கேவலமாக இருக்குது இது. அவங்களுக்கே ஆசை. அவன் குடும்பம் உருப்பிடுமா? ஒரு குடும்பம் அவன் குடும்பம் உருப்பட உருப்பட அவன் நல்ல சாவு சாக மாட்டான். இந்த மாதிரி மக்களை வந்து சாவடிக்கிறேன் சாக மாட்டான், நல்ல சாவு சாக மாட்டான். வருத்தமாக இருக்குது தம்பி எனக்கு. அவங்க பண்ணக்கூடாது இந்த வேலையெல்லாம். எல்லாமே தப்பு தப்பாக பண்ணி நீ பவர் வேணுங்கிற என்ன வேணாலும் பண்ணுவீங்கன்னா என்ன அர்த்தம்? அப்புறம் போலீஸ்காரனை சாவடிக்கிறது. நான் எத்தனை வாட்டி சொல்லியிருக்கேன் தம்பிகிட்ட, போலீஸ்காரன் சம்பளத்தை பூரா ஏத்தியா, அவன் தானே டெய்லி இன்ட்ராக்ட் பண்ணுறான் மனுஷனோட ஸ்ட்ரீட்டில்.
டிராஃபிக்கில் அவங்க தான் நிற்கிறான், வெயிலில் நிற்கிறான்ல, அவங்களுக்கு சம்பளத்தை ஏற்றாம சும்மா இவங்க கொள்ள கொள்ள கொள்ளை அடிக்கிறது என்ன தம்பி? இது எனக்கு நியாயமாக தோணல எனக்கு. They should சேஞ்சுன்னு நினைக்கிறேன் நான். அவங்க மாறணும். நான் அவங்களை ரிக்வெஸ்ட் பண்ணி கேட்டுக்கிறேன், எல்லாம் பாலிட்டிஷியனு கொஞ்சமாவது மாறுங்கப்பா. நான் நிறைய வாட்டி சொல்லியிருக்கேன், லஞ்சம் வாங்குற இன்றைக்கி நிறுத்துங்க, நாளையிலேருந்து நல்லவனா வருங்க. இதுவரை வந்து அதை விட்டு நேற்று வரை கெட்டவனாக இருந்தா ரைட், இன்றைக்கி மத்தியானத்துலேருந்து நான் நல்லவனாக இருக்கேன்ப்பா, வாங்க. அப்போ நீ தானே கடைசி வரைக்கும் மந்திரியாக இருப்ப, அதுதானே கரெக்டு. நீ லஞ்சம் கொடுத்தே மந்திரியாக இருப்ப என்ன? தூ, நல்லா இல்லை, அது உனக்கு அசிங்கமாக, எனக்கு அசிங்கமாக இருக்குது, நான் பண்ண மாட்டேன், நீங்கள் பண்ணாதீங்கன்னு ரிக்வஸ்ட் பண்ணுறேன்.
நீங்கள் முஸ்லீம்ஸ் பற்றி சொல்லும் போது கரெக்ட். அதனால தான் அந்த ஸ்டார்டிங் பாஷா டைலாக் ஆட்டோமேட்டிக்காக அமைஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன்.
அது தெரியும் எனக்கு.
கரெக்டாக அமைஞ்சிருக்கு.
உண்மையாக பண்ணவன், ஹெல்ப் பண்ணவன் நான் சொல்லத்தான் வேணும்.
கரெக்ட் கரெக்ட்.
அதனால நானும் அவனும் கிளாஸ்மேட் லயோலா காலேஜில்.
அப்படிங்களா சார்?
அவன் பிகாம் படித்தான், நான் பிஏ படித்தேன். நிறைய பேர் எங்களை கேள்வி பண்ணுவாங்க, டே என்னடா ரெண்டு பேரும் புருஷன் பொண்டாட்டி அம்மா, அந்தளவு நாங்கள் க்ளோஸு.
சரி சரி சரி.
என் வீட்டு சாப்பாடு தான் அவன் சாப்பிடுவான்.
ம்
காலேஜில் படிக்கல, சில சமயம் சாப்பிடலன்னா திட்டுவேன் நான் அவனை.
ம்
நாங்கள் ரொம்ப க்ளோஸ் தம்பி, ரொம்ப க்ளோஸ்னால் ரொம்ப ரொம்ப க்ளோஸு. அவ்வளோ க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸு.
<laughs>
இதெல்லாம் வந்து it's very எனக்கு ரொம்ப சந்தோஷமான ஒரு விஷயங்கள்.
கரெக்ட்.
செத்து போயிட்டான் அவன், எனக்கு வருத்தம் ரொம்ப.
ம் ம்
அவனை கொலை பண்ணிட்டானுங்க. அவனுக்கு ஒரு ப்ராப்ளம் வந்துச்சு தம்பி, இடியில். நான் தான் போய் காப்பாற்றினேன். என் வீடு அடகு வச்சு இடியில் சண்டை போட்டேன். எனக்கு வேண்டியவங்க இருந்தாங்க. நான் சண்டை போட்டேன், அவனை எப்படி பிடிப்ப, அவன் என் கிளாஸ்மேட், என் ஃப்ரெண்டு, என் உயிர் தோழன் அப்படின்னு சொல்லி என்னென்ன பேப்பர் எப்படி எப்படி ரெடி பண்ணுமோ ரெடி பண்ணி அவனை வெளியில் கொண்டு வந்தேன். கிட்டத்தட்ட ஜெயிலேருந்து நான் தான் வெளில போய் கூப்பிட்டு வந்தேன்.
ம் ம்
அவங்க வீட்டிலேருந்து யாரும் போகல, அவங்க மாமனார் மாமியார் யாரும் போகல.
ம்
இன்ஃபேக்ட் அவன் தம்பியோட மாமனார் மிகப்பெரிய ஆள், இந்திரா காந்தி வேண்டியவர். நான் தான் போய் ஜெயிலில் கூப்பிட்டு வந்தேன் அவனை. நானும் எங்கள் அண்ணன் கையெழுத்து போட்டு. அதெல்லாம் வந்து எனக்கு வந்து அதெல்லாம் கடவுள் எனக்கு கொடுத்த சந்தர்ப்பம், அவனை காப்பாற்றுறதுக்கு. என்ன எனக்கு அவன் ஹெல்ப் பண்ணியிருக்கான், நான் அவனை ஹெல்ப் பண்ணணும். அதெல்லாம் வந்து எல்லாருக்கும் அமையாது தம்பி.
எல்லாம் ஆமாம், எல்லாம் நல்ல மனசு இருந்தால் தான் வரும்.
போய் நம்ம காப்பாற்றணும். என்னை தூக்கி உள்ளே போடுறேன் நான் போட்டுக்கடான்ட்டேன்.
ம்
எனக்கு என் ஃப்ரெண்டு தானே முக்கியம், அவனை வெளில விட என்னை ஓடு உள்ள, என்னை போட முடியாதுல்ல, இல்லை நான் தப்பே பண்ணலையே.
ஆமாம்.
இந்த மாதிரி இதெல்லாம் வந்து நல்ல விஷயங்கள் தம்பி வாழ்க்கையில். எல்லாருக்கும் இந்த அனுபவம் வேணும்னு நினைக்கிறேன். நன்றி இருக்கணும், உணர்ச்சிகள், நன்றி உணர்ச்சி முக்கியம்.
இப்போ இந்த Dawn Pictures பற்றி பேசணும் இல்லையா? Dawn Pictures வந்து டிஎம்கே பினாமியா. ஏன்னா இப்போ ரெட் ஜெயண்ட்டை மூடிட்டாங்க. இப்போ அதுக்கு ஆமாம், ரெட் ஜெயண்ட் இப்போ வந்து உதயநிதி அவர் வெளியே வந்துட்டேன்னு அவரே சொல்றாரு மைக்கில்.
அப்படியா? அதுவே எனக்கு தெரியாது. ஓ
இப்போ வந்து இது ஒன்று வருது, அப்போ அதுக்கு பதில் இதுவா இதெல்லாம் எது?
இல்லை, இவங்க இந்த கடைசி எலெக்ஷன் வருஷத்துக்காக மூடிருக்காங்களா எனக்கு தெரியாது. ஏன்னா அவங்களுக்கு கொஞ்சம் பேர் கெட்டு போயிருக்கலாம். பட் அதனால ஓட்டு குறையாது, ரெட் ஜெயண்ட்னால ஓட்டு குறையாது தம்பி. இவங்க நாலு டிஸ்ட்ரிபியூட்டர் திட்டுவாங்க, விலை கேட்க விட்டாங்கன்னு. பட் அது ஒரு பக்கம், அது அவங்க பிஸ்னஸாக பண்ணாங்க. அவங்க தான் எல்லாருக்கும் ஷேரை வாங்கி கொடுத்தாங்க. ஸோ ஒரு நல்ல விஷயம் எல்லாத்துலையும் எல்லா காயினுக்கும் ரெண்டு சைடு இருக்குது தம்பி. இப்போ ரெட் ஜெயண்ட் தப்பும் பண்ணாங்க, ரைட்டும் பண்ணாங்க.
ம்
தப்பு என்ன, அவங்களே எல்லா படத்தையும் வாங்கிட்டாங்க.
ம்
ரைட் என்ன, எல்லா தியேட்டருக்காரனையும் மிரட்டி பணத்தை வாங்கி கொடுத்தாங்க. இல்லைன்னா தியேட்டருக்காரன் பூரா ஃப்ராடு. ஸோ அதனால் நல்லதும் பண்ணாங்க, கெட்டதும் பண்ணாங்க. இந்த இன்னொரு விஷயம் எனக்கு தெரியாது.
சரி.
ஏன்னா நான் வந்து இந்த டானை பற்றி நல்லது எனக்கு தெரியும், நான் விசாரிச்சா தான் தெரியும்.
சரி சார்.
நான் ரொம்ப நியூஸ் ரொம்ப பார்த்துட மாட்டேன், படிச்சிட மாட்டேன். அதை மீறி நான் ஆத்தென்டிக்காக பேசுகிறேன். எனக்கு தெரிஞ்ச விஷயம் கேட்டால் பேசுவேன், தெரியாத விஷயம் நம்ம பேச முடியாது.
தெரிஞ்ச விஷயம். ரெண்டு நாயகனோட படம் வருது, சூர்யா அவர்களும் சந்தானம் அவர்களும், மாமனும் டிடி ரிட்டர்ன்ஸும்.
சரி. ஓ ஆமாம், ரெண்டும் பார்த்தேன் நான். ஓகே, இன்னும் நான் படம் பார்க்கலன்னு இன்னும். இந்த மாதிரி காமெடியன் வந்து ஹீரோ ஆகிற போது சினிமாவோட சென்டிமெண்ட் என்னென்னா அவங்களுடைய இறங்குமுகம் ஆரம்பிக்குன்னு சொல்லுவாங்க. அப்படி அதுக்கெல்லாம் அது எந்த அளவு உண்மை அப்படிங்கிறத நம்ம வந்து அதை அசஸ் பண்ணி தான் பார்க்கணும். இப்போ யார் யார் இப்போ ஹீரோ ஆனாங்களோ, இப்போ நாகேஷ் ஹீரோ ஆனார், அவருக்கு இறங்குமுகம் வரவே இல்லை. ஆனால் மித்தவங்கெல்லாம் ஹீரோ ஆன போது கவுண்டமணியோ வடிவேலோ ஹீரோ ஆன போது ரெண்டு படத்துக்கு அப்புறம் பெருசாக ஓடலை படங்கள். ஸோ அதனால் அது வந்து இப்போது அந்த சினிமாவில் நிறைய சென்டிமெண்ட் இருக்கும். கோடீஸ்வரன் பேர் வச்சா ஓடாது, லட்சாதிபதினு பேர் வச்சா ஓடாது அப்படின்லாம் சொல்லுவாங்க. அந்த மாதிரி சென்டிமெண்டலாக பார்த்தா மேபி ஒரு காமெடியன் ஹீரோ ஆகையில் அந்த எல்லாருக்கும் இருக்கிற சக்ஸஸ் ரேட்டு தான் இப்போவும் இருக்குது. அந்த காலம் மாதிரி உடனே வந்தது ஓடலை அப்படி சொல்ல முடியாது. சில படங்கள் இப்போ சந்தானத்துக்கு ஓடித்தானே இருக்குது நல்லா. அவர் ஒரு அக்செப்டபுள் ஹீரோ, மக்களால் ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஒரு நாயகனாக தான் இருக்கார். சூரியக்கு வந்து எப்படின்னா அவருக்கு வந்து விடுதலைங்கிறது ஒரு மாபெரும் இயக்குனர் பண்ண படம் அது. ஏன்னா அது வந்து அவருக்குன்னே அது டிசைன் பண்ணி அவருடைய அப்பியரன்ஸுக்கு தகுந்த மாதிரி விடுதலை வந்து இருந்தது, விடுதலை 1. அப்படி இருந்ததுனால ப்ளஸ் ரொம்ப ஆழமான கதை, அதை வந்து ஒரு வெற்றிமாறன் ஒரு மாபெரும் இயக்குனர் பண்ணியிருந்தார். அவருடைய பிரெயின் பவர் ரொம்ப ஜாஸ்தி. அந்த மாதிரி நிறைய கொஞ்ச ஆளு தானே இருப்பாங்க இயக்குனர்கள். ஸோ அதனால் அந்த படம் ஓடிச்சதை தவிர சூரிக்காக ஓடிச்சா அப்படின்னா சூரிய அந்த ரோலுக்கு ஃபிட்டானாரு, அது ஓடிச்சு. அவருக்கு அடுத்தடுத்த படங்கள் ஓடிச்சா அப்படின்னா ஓடலை அப்படின்னு நான் நினைக்கிறேன். எனக்கு தெரியல ரொம்ப ஓடிச்சா எனக்கு தெரியாது ரொம்ப.
கொட்டுக்காளி அந்த மாதிரியே வந்துச்சு, அது தெரியலங்க அப்படிங்களா?
ஏன்னா நான் தெரியாத மேட்டரை பற்றி பேசக்கூடாது இல்லையா?
சரி
அதாவது என்னென்னா அன்லெஸ் அந்த அந்த படத்தில் அவருடைய ப்ரொஜெக்ஷன் எப்படி இருக்குது, அவருடைய சீன்ஸ் எப்படி இருக்குது, அந்த ரோலில் அவர் ஃபிட் ஆகுறாரா, அந்த ரோல் வந்து மக்கள் மனசை பாதிக்குதா.
சரி.
காமெடிங்கிறதுக்காக நம்ம ரைட் ஆஃப் பண்ண வேண்டாம். அந்த ரோலு அந்த கதை மக்கள் மனசு கனெக்ட் ஆகி பாதிச்சுதுன்னா படம் ஓடும், இல்லைன்னா ஓட வாய்ப்பு கிடையாது. ஒரு காமெடியங்கிறதுக்காக ஒரு ஓப்பனிங் இருக்கா அப்படின்னா இருக்கலாம், ஓரளவு தான் இருக்கலாம். இப்போ விடுதலை 2 சரியாக ஓடாதனால மக்கள் அவ்வளோவா விரும்பி பார்த்துருக்க வாய்ப்பு இல்லை. அன்லெஸ் மவுத் டாக் வந்து இந்த டூரிஸ்ட் ஃபேமிலி மாதிரி மவுத் டாக் வந்து படம் பிக்கப் பண்ண முடியும். ஒரு காமெடியனோட படம்ங்கிறது ஓப்பனிங் பெருசாக வர வாய்ப்பு கிடையாது. அது மவுத் டாக் வந்து தான் ஓப்பன் ஆக முடியும். அது இந்த ரெண்டு படத்துக்கு நடக்கட்டும் அப்படின்னு நான் விரும்புகிறேன்.
இப்போ சந்தானம் வந்து நீங்கள் சொன்ன மாதிரி வடிவேலு, கவுண்டமணி அவரே கொஞ்சம் நடிச்சாங்க, அதுக்கப்புறம் மறுபடியும் காமெடியன் ஆயிட்டாங்க.
ம் ம்
ஆனால் இவர் தான் கொஞ்சம் நிறைய நாள் ஹீரோவாக ஆகிட்டு இப்போ மறுபடியும் சிம்பு கூட கொஞ்சம் நடிக்க வராரு.
ஓ,
இதை பற்றி நீங்கள் ஏதாச்சும் சொல்ல விரும்புறீங்க?
நல்ல விஷயந்தான். யார் வந்து ஒருத்தங்க வந்து தன்னுடைய நிலைமையை உணர்ந்து தீதும் நன்றும் பிறதர வாரா. இப்போ இவர் சிம்போட நடிக்க போகிறாருன்னா நல்ல விஷயம் அதுன்னு நான் சொல்ல நினைக்கிறேன். ஏன்னா இவர் நினைக்கிறாரு நம்ம வந்து I must stay in the market, மார்க்கெட்டில் நம்ம இருக்கணும், சர்வைவ் ஆகணும் இருக்கணும்னு நினைக்கிறாரு. அதனால சும்மா அதாவது தேவையில்லாமல் நான் ஹீரோவாக தான் நடிப்பேன் அப்படின்னு வீம்பு பண்ணாமல் அவர் வந்து மனசை வந்து பக்கத்தில் இருக்கிறவங்க சொல்கிறத கேட்டு ரைட், நம்ம வந்து இண்டஸ்ட்ரியில் இருக்கிறது முக்கியமே தவிர ஹீரோவாக தான் இருக்கணும்னு அடம் பிடிக்க வேண்டாம் அப்படின்னு பண்ணுறாருங்கிறது வெரி குட். ஏன்னா அந்த காலத்தில் பாருங்க, ஜெமினி கணேசனும் முத்துராமனும் ஹீரோவாகவும் நடித்தாங்க, சிவாஜியோடையும் நடித்தாங்க, எல்லாரோடையும் நடித்தாங்க. ஸோ படம் சினிமா என்பது ஒரு 2-3 பேர் பெரிய ஆளுங்க இருந்தாங்கன்னா படத்துக்கு ஒரு சின்ன கவர்ச்சி இருக்கும், மக்கள் வருவாங்க.
சப்போர்ட்.
அதனால் அது ஒரு நல்ல முடிவு அவர் எடுத்திருக்கிறது. இப்போ அவங்க காம்பினேஷன் நல்ல combination, Simbu and Santhanam. So I think it should click. நான் சிம்புவை திட்டுறது வேறு, நல்ல விஷயங்கள் சொல்கிறது வேறு.
நல்ல விஷயம்.
அதனால் அவங்களுக்கு நல்லா தான் ஓடும்னு நான் நினைக்கிறேன்.
ஆமா. ஏன்னா இப்ப சந்தானம் வந்து எது நடிச்சாலும் மக்கள் பாக்குறாங்க. அந்த ஒரு நம்பிக்கை இருக்கனால அவர் எது வேணாலும் தைரியமா செய்யலாம்.
ஏன்னா அவருடைய முகம் வந்து ஒரு அக்செப்டபிள் முகம் தம்பி.
அக்செப்டபிள். ஆமா.
ஒரு கோண வானலா ஒரு இவங்க மாதிரி ஒரு காமெடி நடிகன் மாதிரி இல்லாமல் ஓரளவுக்கு ஹீரோவுக்கான ஒரு முக இது இருக்குது அவருக்கு. ஏன்னா சினிமா என்பது விஷுவல் மீடியம் தானே. அது வந்து அந்த முகம் வந்து அக்செப்டபிள் ஆயிடுச்சு அப்படின்னா அது they will have some reception, ஒரு சின்ன எதிர்பார்ப்பு இருக்கும். ஸோ அதனால் அந்த விஷயத்தில் அவர் சந்தானம் ஜெயிச்சிருக்காரு. அதை தொடர்ந்து அவர் ஜெயிக்கணும்னு நான் நினைக்கிறேன்.
ரொம்ப நன்றி ஐயா. உங்களுடைய பொன்னான நேரத்தை வச்சு உங்க ஞான அறிவை எங்க மக்களுக்கு கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றி ஐயா. ரொம்ப நன்றி.
Thank you, thank you.